அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Ammu kitchen vlog. டேஸ்டான சூப்பரான ஒரு தக்காளி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு வாங்க இப்போ பார்க்கலாம். ஒரு பவுலில் பத்து வரமிளகா போட்டுடலாங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆகிட்டு இதை ஊற்றிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இது நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அதே தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் நான் தேங்காய் எண்ணெயும் கல்லெண்ணெயும் நான் கலந்து ஊற்றிருக்கேங்க. தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் நல்லா காஞ்சு வந்ததுமே ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த தக்காளி சாப்பாடு செய்ய போகும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால தான் லைட்டாக நுரக்கட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இப்போ அரைச்ச வரமிளகா பேஸ்ட்டு இதில் போட்டுடலாம். இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ இந்த அளவு வந்ததும் பட்டை ஏலக்காய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த பட்டை ஏலக்காய் தூள் போட்டு நம்ம இந்த தக்காளி சாப்பாடு செய்ய போகும்போது பிரியாணிலாம் தோற்று போயிடணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி நான் பைன் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிருக்கேன். பொடியாக கட் பண்ணி நான் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து நான் அரைச்சி போட்டிருக்கேங்க. ஒரு கொத்து மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா தழையும் போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். எப்போவுமே நம்ம சாப்பாடு செய்ய போகும்போது ரொம்ப அன்போடு நாம் செய்ய போகும்போது அந்த சாப்பாடு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நாம் வணக்கி விட்டுறலாங்க. அப்போ தான் அந்த தக்காளி சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேனுங்க. அது கரெக்டாக இருக்கும். நம்ம எச்சா ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா சாப்பாடு வந்து குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். என்னோடய சேனலை நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கால் பவுல் நான் பச்சை பட்டாணி போட்டிருக்கேங்க. இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நம்ம வெறும் சா அரிசி மட்டும் போட்டு மூடி ஆக்கிக்கலாம். கால் ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிருக்கணுங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்தால் போதுமான அளவு. இந்த மாதிரி தக்காளி சாப்பாடு எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு உங்களுக்கு ஒரு மேஜிக் காமிக்க போகிறேன். இந்த ஆன்லைனில் தான் நான் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கினேங்க. இது ஒரு பான்ஸு. இதை லைட்டாக வந்து நம்ம தண்ணியில் தொட்டுட்டு, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ஃபுல்லாக பேனா, பென்சிலு, ஹெச் பென்சிலு இதில் எல்லாம் எல்லாம் கிறுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ இது பாருங்களேன் எவ்வளோ மேஜிக் நடக்குது அப்படின்னு. இப்போ லைட்டாக அந்த பான்ஸில் ஈரம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி துடைக்க போகும்போது சூப்பராக போகுது பாருங்கள். இந்த பான்ஸ் உங்களுக்கு வேணும்னா என் கமெண்ட் பாக்ஸில் லிங்க்குன்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இருக்கிற இடமே தெரியல, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. செமையாக சூப்பராக அல்லாஹும் நல்லபடியாக வந்திருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குது. இப்போ இதை பரிமாறிடலாம். தயிர் சட்னி, உருளைக்கிழங்கு கறி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.